வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கையெழுத்து வேதாகமம் ஒரு புதிய முயற்சி. இந்த காணொலியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது இவ்வாறாக சொல்லுகிறார், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று. அப்படிப்பட்ட வெளிச்சமாகிய இந்த திருமறை நம்மளுடைய வாழ்க்கையோடு அதிக தொடர்புடையதாக காணப்படுகிறது. அது தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பை புதுப்பிக்கவும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனுதினமும் வேரூன்றி நிற்கவும் வழிவகுக்கிறது. இந்த புதிய முயற்சியில் எங்கள் CSI Tirunelveli திருமண்டலம் Kodankulam சேகர மக்கள் 2024ஆம் ஆண்டு மிக உற்சாகமாக கலந்து கொண்டனர். இதில் கையெழுத்து வேதமாக கொடுக்கப்பட்ட பகுதி மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய 4 நற்செய்தி பகுதிகள். இதில் ஒரு தடவைக்கு மேல் 10 முறை 14 முறை எழுதிய அநேகருடைய அனுபவ சாட்சிகளை இந்த நேரத்திலே கேட்கலாம்.
தினமும் காட்டும் வழியில் திருவிருந்தாய் தந்திடும் தீயங்கும்.
இந்த நேரத்திலே நம்மளோடு இணைந்திருப்பவர்கள் மாங்குளம் சபையை சேர்ந்த திருமதி தாமரை செல்வி அவர்கள் கையெழுத்து வேதாகமத்தின் அனுபவத்தை இப்பொழுது நம்மளோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் வந்து பரிசுத்த ஸ்தேவான் ஆலயம் மாங்குளத்துலேருந்து வருகிறேன். இந்த வருஷம் இந்த ஐயா வந்து எங்களுக்கு கையெழுத்து வேதாகமம் எழுத சொல்லி 4 சுவிசேஷம் கொடுத்துருந்தாங்க. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். நாங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் எழுதும் போது எங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்து, எவ்வளோ ரொம்ப நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஆனால் அது எழுத எழுத எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் இருந்துச்சு. நாங்கள் ஆண்டவரோட தொடர்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து எங்களுக்கு விவசாயம் இருக்குது. வயலுக்கு போவேன், வேலையெல்லாம் அங்கே முடிச்சுட்டு சீக்கிரத்தில் வந்து எழுதணுங்கிற ஒரு வாஞ்சை எனக்கு வந்து இது ரொம்ப நல்ல பிரயோஜனமாக இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம் அக்கா. எத்தனை தடவை எழுதுனீங்க நீங்கள்?
12 டைம் எழுதி முடிச்சிருக்கேன். இன்னும் என்னென்னா, நான் ஒரு வந்து எனக்கு திருமணமாகி ஒரு 10 இயர்ஸ் ஆகுது. நான் வந்து இந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்போ நான் தினமும் ஆலயத்துக்கு செல்வேன், எல்லா கூட்டங்களையும் கலந்து கொள்ளுவேன். எனக்குன்னா வசனம் வந்து நம்ம படிக்கிற டைம் மட்டும் ஞாபகம் இருக்கும், மற்ற டைம்லாம் அது மறந்து போயிடும். ஆனால் இந்த வருஷம் எனக்கு வந்து இந்த வேதாகமம் எழுத தந்ததுலேருந்து நிறைய வசனங்கள் வந்து என் மனசில் வந்து பதிவாக இருக்குது. இது எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு.
உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி உற்சாகத்தை நீங்கள் கொடுத்துருக்குறீங்கன்னு சொல்ல முடியுமா?
எனக்கு ஒரு மகன், மகன் பேர் வினோத்து. நான் வந்து எழுதும் போதெல்லாம் அவனையும் சொல்லுவேன், தம்பி நீனும் எழுது அப்படின்னு சொல்லிட்டு. அவன் என் கூட ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்தான். மத்தேயு 6 அதிகாரம், அதாவது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு 3 வசனம் 4 வசனம் எழுதுவான். சரி தம்பி நீ எழுது, உன்னால் எழுத முடிஞ்சதை வரை எழுது எழுது அப்படின்னு சொல்லுவேன். அவன் ஆனால் 6 அதிகாரம் எழுதுனான். சரி போதும், அடுத்து நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளைக்கு ஒரு ஊக்கத்தை இப்போ இதன் மூலமாக நான் கொடுத்தேன்.
சந்தோஷம் சிஸ்டர், உங்களோடு பேசினது ரொம்ப சந்தோஷம். Thank you. Nowadays இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜினால அதிகமான இம்பேக்ட் இருக்கிறது. அதனால வர்ற சேலஞ்சஸை மேற்கொள்ளணும்னா இந்த மாதிரியான கையெழுத்து வேதாகமம் போன்ற புதிய முயற்சிகள் வந்து நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சாட்சிகள் மூலமாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதை ஊக்குவித்த எங்களுடைய சேகர குருவானவர் ரெவரண்ட் AG Samraj அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள். கர்த்தர் தாமே நம்மையும் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.